வணக்கம். kadaga rasi அன்பர்களுக்கான February மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை எதிர்ப்புகள் எல்லாம் விலகி, கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக வாழ்க்கையை கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் ஏற்படுத்தி தரும். பொதுவாக உங்களுடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றன என்று பார்த்தோமானால், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் புதனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சனியும் அமர்ந்திருக்கிறார்கள். அஷ்டமஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் ராகு என கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. இந்த மாதம், அதாவது February மாதம் என்ன செய்யும், கிரகங்களின் சஞ்சாரம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்த்தோமானால், மாதம் பிறந்த முதல் வாரத்திலேயே, அதாவது 9ஆம் தேதி புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறிவிடுவார். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுவார். இதனால் என்ன நடக்கும்? kadaga rasi அன்பர்களுக்கு வெற்றிகள் குவியும். யோசிக்கும் தன்மை, ஒரு விஷயத்தை பிரித்து அலசி பார்க்கக்கூடிய தன்மை எல்லாம் மிக அற்புதமாக உங்களுக்கு ஆற்றலை தரும். ஏதாவது ஒரு விஷயத்தில் புதுமையாக ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்து வெற்றி பெற்று விடுவீர்கள். எதிர்ப்புகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பல வகையான யோகங்கள் மாதம் முழுவதுமே உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமான ஒரு நேரம். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆரோக்கியமும் மிக மேன்மையாக இருக்கும். ஏதாவது மன சங்கடம் இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். பிறருடன் பழகும்போது உங்களால் அவர்களுக்கு மகிழ்ச்சி, அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி என்ற நிலை நீடிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமான பாதையில் சென்று லாபங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது மகிழ்ச்சியுடனும் அதே நேரத்தில் அலசி ஆராய்ந்தும் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தொழில் முன்னேற்றமான பாதையில் சென்றாலும் கூட லாபத்திற்கு உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைத்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், வந்த சுவடு தெரியாமல் சென்றுவிடும். கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம். போட்டிகள் மறைந்து எதிர்ப்புகள் குறைந்து நீங்கள் உங்கள் பாதையில் நடைபோடக்கூடிய ஒரு மாதமாக இந்த February மாதம் kadaga rasi அன்பர்களுக்கெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள், சொன்னதை அப்படியே கேட்பார்கள். மனைவி குழந்தைகளால் மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். உங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் என்றால் சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கான முன்னேற்றம் என்பது மாதத்தின் பிற்பகுதியில் தான் ஓரளவுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் கலைத்துறையை சார்ந்தவர்கள், கட்டிட பணியாளர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய நேரம். நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறக்கூடிய நேரம் என்றும் இந்த மாதத்தை சொல்லலாம். உங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்பும் அடிக்கடி வரும். மனதிற்கு பிடித்தமாக எல்லா விஷயங்களும் நடக்கும்போது மன நிம்மதிக்கு குறைவில்லாமல் இருப்பீர்கள். எல்லோரிடமும் இன்முகத்துடன் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் லாபத்தை பார்த்து வீட்டில் மன மகிழ்ச்சியை உருவாக்கி உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களால் குடும்பம் என்பது சந்தோஷத்தில் திளைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் என்பது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே உண்டு. திடீர் செலவுகள் வரலாம், ஆனால் அந்த செலவு வந்த நொடியே வரவும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். முன்னேற்றமான ஒரு மாதம். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியாக இந்த மாதத்தை கடக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாவித கடகராசி அன்பர்களுக்குமே அமையும். சந்தோஷமாக இருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.